ஜூன் 14ஆம் தேதி திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல அமெரிக்கா தயாரிப்பான F-35 stealth போர் விமானம் லேண்ட் ஆகுது. இது ஒன்றும் ஏர் எக்ஸசைஸ்லாம் கிடையாது. இந்த விமானத்தில் என்ஜின் கோளாறு ஏற்பட்டு நாங்கள் லேண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பிரிட்டிஷ் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்படுது. இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 14ஆம் தேதி கேரளா கோஸ்ட்ல இருந்து 100 நாட்டிக்கல் மைல் தொலைவில் பிரிட்டனோட பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற விமான தாங்கி கப்பல் அதோட பயிற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி ஈடுபடுறப்ப அதுல இருந்து பறந்த ஒரு F-35 போர் விமானம் என்ஜின் கோளாறு காரணமா திருப்பி அதோட விமான தாங்கி கப்பல்ல லேண்ட் ஆக முடியாம திருவனந்தபுரத்துல வந்து லேண்ட் ஆகுது. இப்போ ஒரு விமான என்ஜின் கோளாறால பிற நாட்டோட ரன்வேல லேண்ட் ஆகிறதுன்றது பெரிய விஷயம் கிடையாது. அதுவும் இந்தியா பிரிட்டனோட நட்பு நாடு அப்படின்றதுனால நம்மளோட ஏர்பேசஸை யூஸ் பண்றதுல தப்பு இல்லை. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த பிரிட்டனோட ஏர்கிராஃப்ட் திருவனந்தபுரத்துலேருந்து டேக் ஆஃப் ஆகல. ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த விமானத்தை எடுக்கிற மாதிரி பிரிட்டன் எந்த ஒரு பிளான்லையும் ஈடுபடல. ஆனால் பிரிட்டனோட state of the art stealth போர் விமானம் இந்தியாவோட திருவனந்தபுரத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்றத பிரிட்டனில் இருக்கிற யாருமே பேச மாட்டாங்க. அதனால தான் நம்ம இந்த காணொலியில் அதை பற்றி பேச போகிறோம். இந்த ஏர்கிராஃப்ட் பின்னாடி இருக்கிற சர்ச்சைகள் மற்றும் பிரிட்டனோட ராயல் நேவியில் இருக்கிற பிரச்சனைகள் தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. கடந்த வருடம் நம்ம பிரிட்டனோட ராயல் நேவியை பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்போம். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைடன்ட் லான்ச்சோட ஃபெயிலியர் தான். பிரிட்டனோட மிக முக்கியமான நியூக்ளியர் டிட்டரன்ஸ் அப்படின்றது Avangard class of nuclear submarines. இந்த நியூக்ளியர் சம்மரின்ஸில் இருக்கக்கூடிய ICBMs எல்லாமே அமெரிக்கன்ஸோட ட்ரைடன்ட் தான். ஸோ அமெரிக்காவில் ப்ரூவ் பண்ணி டெஸ்ட் பண்ண ஒரு பிளாட்ஃபார்மை பிரிட்டனில் அப்படியே இண்டெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இண்டெக்ட் பண்ண இந்த பிளாட்ஃபார்ம் இது வரைக்கும் அவங்க சோதிச்சு பார்த்தப்ப கிட்டத்தட்ட 80% மேலே ஃபெயில் ஆயிருக்கு. கடைசியாக கடந்த வருடம் அவங்க சோதிச்சு பார்த்தப்பையும் அது பெரிய ஃபெயிலியரில் போய் முடிஞ்சிச்சு. ஏன் இதை நம்ம பேசுகிறோம், கிரிட்டிசைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, பிரிட்டன் ஆகிய இந்த தீவு நாடு ரஷ்யாவை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யா அவங்களுக்கு ஒரு த்ரெட் அப்படின்னு சொல்லி அவங்களோட மக்கள் எல்லாம் தயார்படுத்தணும் அப்படின்ற பேச்செல்லாம் போய்கிட்டு இருந்த தருணத்தில் அவங்களோட மெயின் நியூக்ளியர் டிட்டரன்ஸ் அப்படின்றது வேலை செய்யலை. அதுவும் அது ஏற்கனவே வேலை செஞ்ச ஒரு அமெரிக்கன் பிளாட்ஃபார்மை தான் அப்படியே இண்டெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க, ஸ்டில் வேலை செய்யலை. இதனால தான் ராயல் நேவி மேலே பயங்கரமான கிரிட்டிசிசம் வைக்கப்பட்டுச்சு. இது இந்த நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்ஸோட நிக்கல. பிரிட்டனோட விமானம் தாங்கி கப்பலான பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் மற்றும் குவீன் எலிசபெத் கேரியர் இரண்டுமே அடிக்கடி ரிப்பேர் ஆயிருக்கு. இந்த இரண்டு விமானம் தாங்கி கப்பலையுமே போர்ட்ஸ்மவுத் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிட்டனோட ஒரு நகரத்துல தான் நிறுத்தி வைப்பாங்க. அதுதான் அதோட ஹோம் போர்ட். அந்த ஹோம் போர்ட்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற இந்த விமானம் தாங்கி கப்பல்கள் அது எப்பெல்லாம் ஒரு மிஷன் லாங் ரேஞ்ச் மிஷனுக்கு போகுதோ அப்பெல்லாம் ரிப்பேர் ஆகுது. இன்ஃபேக்ட் கடந்த வருடம் இந்த விமானம் தாங்கி கப்பல் அமெரிக்காவுக்கு கூட போச்சு. அப்படி போகிறப்ப அங்கே ரிப்பேர் ஆகி நின்று கடைசியில் அதை ரிப்பேர் பண்ணி டோ பண்ணிட்டு வர நிலமை வந்துருச்சு.
ஆரம்பத்திலேருந்து இந்த விமானம் தாங்கி கப்பலில் அவ்வளோ பிரச்சனை. இந்த விமானம் தாங்கி கப்பல் ஒன்றும் ஒரு மீடியம் சைஸ் ஏர்கிராஃப்ட் கேரியர் கிடையாது. இப்போ இந்தியாவோட விமானம் தாங்கி கப்பல் எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் 35,000லேருந்து 45,000 டன்னுக்குள்ளே இருக்குது. இது இந்தியாவோட ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது நம்மளோட கடல் பகுதியிலேருந்து 2000 நாட்டிக்கல் மைல்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய கடல் பகுதியில் தான் இது ஆப்ரேட் ஆகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். ஆனால் பிரிட்டனோட ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படி கிடையாது. அவங்களோடது என்னதான் நியூக்ளியர் பவர்டாக இல்லை அப்படின்னாலும் கிட்டத்தட்ட 75,000 டன்னு, 75,000 டன்னில் ஷார்ட் டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங்கை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஸ்கீ இருக்கும், ஸ்கீ ஜம்பில் வந்து இந்த F-35 விமானங்கள் டேக் ஆஃப் ஆகும், அரஸ்டட் லேண்டிங் இருக்கும். F-35ஆல் ஜப்பானோட ஹெலிகாப்டர் கேரியர்லேருந்தே டேக் ஆஃப் ஆக முடியும் அப்படின்றது இங்கே குறிப்பிட வேண்டிய விஷயம். ஸோ அவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை இந்த F-35ஓட இந்த குறிப்பிட்ட சி வேரியண்ட்டை பேஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. அவங்களோட குவீன் எலிசபெத் கேரியர்ஸ்லேருந்து ஆப்ரேட் ஆகிற எல்லா போர் விமானமுமே F-35 தான். இப்போ அவங்க F-35 base பண்ணி ஒரு அமெரிக்கன் பிளாட்ஃபார்ம் பேஸ் பண்ணி விமானம் தாங்கி கட்டினதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த விமானம் தாங்கி கப்பல் ஒழுங்காக வேலை செஞ்சுச்சா, அதோட பணியை அது சரியாக செஞ்சுச்சா அப்படின்றது தான் இங்கே முக்கியமான ஃபேக்டர். கடந்த வருடம் வரைக்கும் அது ஒழுங்காக எந்த ஒரு ரூட்டையுமே கவர் பண்ணல. எப்போல்லாம் அதை லாங் ட்ரைனிங்குக்கு ரொம்ப தூரம் அனுப்புகிறாங்களோ அப்போ அந்த விமானம் தாங்கி கப்பலில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு ஒன்று அங்கேயே டாக் பண்ணிடுவாங்க, இல்லை அப்படின்னா ரிட்டர்ன் ஹோம் போர்ட்டுக்கு டோ பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ இந்த சர்ச்சை அப்படின்றது ராயல் நேவியில் கடந்த வருடம் அவங்களோட பிபிசியாக இருக்கட்டும், அவங்களோட ஸ்டேட் ஓன் மீடியாஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வருஷம்தான் ராயல் நேவிக்கு ஒரு நல்ல பேர் வந்துச்சு. ஏன்னா சமீபத்தில் சூயஸ் கனால கூட பிரிட்டனோட ஏர்கிராஃப்ட் கேரியர் கிராஸ் பண்ணியிருக்கும் குவீன் எலிசபெத் கேரியர். இப்போது பிரிட்டனோட இன்னொரு ஏர்கிராஃப்ட் கேரியர் இந்திய பெருங்கடலில் இந்தியாவோட கோஸ்ட்டுக்கு பக்கத்தில் எக்ஸசைஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அதில் இருக்கிற ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் நம்மளோட வான் பரப்பில் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி லேண்ட் ஆகிருக்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய அசிங்கம். ஆனால் இதை பற்றி அவங்க பேச மாட்றாங்க. ஏன் இதை பற்றி பேசலை? பிரிட்டன் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, பிரிட்டனோட ப்ரெஸ் மீடியா இந்நேரம் இதை போட்டு கிழிச்சு கேட்பேன் நட்டுருக்கணுமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஸோ கிளியராகவே என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அந்த நாட்டோட ப்ரெஸ் அண்ட் மீடியா அவுட்லெட்ஸ் மேலே அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியுது. இப்போது F-35ஓட கேஸுக்கு வருவோம். F-35ஓட இந்த வேரியண்ட்டில் இப்போ என்ன தான் பிரச்சனை, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் எப்படி அந்த விமானத்தை எடுத்துகிட்டு போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் ஜூன் 14ஆம் தேதி இந்த ஏர்கிராஃப்ட் வந்து திருவனந்தபுரத்தில் லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆன உடனே அந்த பைலட் அந்த விமானத்தை விட்டு எந்திரிச்சு போக மறுக்கிறாப்புல. எனக்கு ஒரு சேரை கொண்டு வாங்க, நான் இங்கேயே போட்டு உட்காடுறேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டாரு. அதற்கப்புறமா பிரிட்டிஷ் அந்த பைலட்டுக்கு உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் விமானத்தை விட்டு அவர் நகர்ந்து போறாரு. இப்போ இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ராயல் நேவி என்ன பண்றாங்க, இந்தியாவுக்கு இம்மிடியட்டாக கான்டாக்ட் பண்ணி அந்த விமானத்தை சேஃப்கார்ட் பண்ண சொல்றாங்க. ஏன்னா அந்த விமானம் இருக்கக்கூடியது திருவனந்தபுரத்தோட டொமஸ்டிக் ரன்வேல. ஸோ பக்கத்தில் யாரும் வந்துடக்கூடாது, எனிமீஸ் யாரும் வந்து இந்த விமானத்தோட சீக்ரெட்ஸை தெரிஞ்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கான ப்ராப்பர் ப்ரொடெக்ஷனை இந்தியன் ஏர்ஃபோர்ஸை மூலமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதை இந்திய விமானப்படையும் சரியாக பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக இந்த விமானத்தை யார் கார்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்டை வழக்கமாக கார்ட் பண்ணுற சோல்ஜர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஜவான்ஸ் தான் இந்த விமானத்தை கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்தியன் செக்யூரிட்டி கீழே தான் இந்த விமானம் இருக்குது. இப்போ ஆரம்பத்தில் இந்திய விமானப்படை என்ன சொன்னாங்கன்னா, விமானத்துக்கு தேவையான ஃபியூயலை நாங்கள் கொடுக்குறோம், ஃபியூயல் ஷார்டேஜ்னு சொல்லி தானே ரன்வேல லேண்ட் ஆனாங்க, ஸோ ஃபியூயல் நாங்கள் கொடுக்குறோம், மறுபடியும் டேக் ஆஃப் ஆகி கிளம்புங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் அதற்கு ராயல் நேவி என்ன சொன்னாங்கன்னா, இல்லை எங்களுக்கு என்ஜினில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதை நாங்கள் எங்களோட டெக்னீஷியன்ஸை வச்சு அங்கேருந்தே ரிப்பேர் பண்ணுறோம், ரிப்பேர் பண்ணி அந்த விமானத்தை நாங்கள் டேக் ஆஃப் பண்ணி கொண்டு போயிடுறோம்னு சொல்லி ராயல் நேவி ஏர்கிராஃப்ட் கேரியரில் இருக்கிற அந்த விமானத்தை மெயின்டைன் பண்ண க்ரூ இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தையும் ஹெலிகாப்டரில் கொண்டு வராங்க திருவனந்தபுரத்துக்கு. அந்த க்ரூ மெம்பர்ஸ்லாம் வந்து இந்த விமானத்தை ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணி ஜூன் 17ஆம் தேதி ஆக்சுவலாக இந்த விமானம் திருவனந்தபுரத்தை விட்டு கிளம்பிரும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க. ஆனால் ஜூன் 17 வந்துச்சு, பட் விமானத்தை அவங்களால ரிப்பேர் பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு தேதிக்கு விமானத்தில் என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்க்குறப்ப என்ஜினில் தான் பிரச்சனை இருக்குது, நாங்கள் என்ஜினை மாற்றி ஆகணும், அப்போ தான் இந்த விமானத்தை திருவனந்தபுரத்துலேருந்து எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு ராயல் நேவி சொல்கிறாங்க. சரி, ரொம்ப நேரம் இந்த விமானம் இங்கே இருக்க போகிறதாயிடுச்சு. அப்போது இந்த விமானத்தை ஒரு ஷெல்டருக்கு மாற்றுங்க, ஏன்னா நடு ரன்வேல நிற்கிது. திருவனந்தபுரத்துலேருந்து டேக் ஆஃப் ஆகிற டொமஸ்டிக் ஏர்லைன்ஸோட ஜன்னல் சீட்டு உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இந்த F-35 பார்க்க முடியும். ஏன்னா அப்படியே ரன்வேல இது அனாதமாய் நின்றுக்கிட்டு இருக்கு, எந்த ஒரு ஷெல்டர் எதுவுமே இல்லாமல். ஸோ இந்திய விமானப்படை என்ன சொன்னாங்க, இது ஒரு state of the art stealth போர் விமானம், 100 மில்லியன் இருக்கும், உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியான வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் இது. ஸோ இந்த பிளாட்ஃபார்மை நீங்கள் மழையிலையும் வெயிலையும் நிப்பாட்டி வச்சீங்கன்னா இதில் இருக்கிற ஸ்டெல்த் கோட்டிங்கில் ஏதாவது டேமேஜ் வரும், விமானத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும், அப்புறம் நீங்கள் மறுபடியும் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ நாங்கள் என்ன சொல்கிறோம், இதை ஒரு ஷெல்டருக்கு மாற்றுங்க, மாற்றி அந்த ஷெல்டரில் வச்சு ரிப்பேர் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போங்க, இல்லை அப்படின்னா ஒரு மிலிட்டரி கார்கோ பிளேனை கொண்டு வந்து விமானத்தை கார்கோ பிளேன் ஏற்றி கூட கொண்டு போங்க அப்படின்னு இந்திய விமானப்படை ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்தோம். ஆனால் அந்த ஆஃபரை பிரிட்டன் ஏற்க மறுத்துட்டாங்க. அந்த விமானத்தை நகர்த்தவே கூடாது, அது எங்கே நிற்குதோ அங்கேயே நிற்கட்டும் அப்படின்ட்டாங்க. ரெண்டாவது, சரி நிற்கிற இடத்துல ஒரு ஷெல்டரை கட்டி கொடுக்குறோம்ப்பா, மழை தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஷெல்டரை மட்டும் போடுறோம் அப்படின்னு நம்ம இந்திய விமானப்படை சொன்னதுக்கு அதையுமே ராயல் நேவி மறுத்துட்டாங்க. என்னடா எது சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, அப்போ விமானத்தை எப்போ தான் எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னு கேட்டால் அதற்கும் ராயல் நேவி ஒரு சரியான பதிலை கொடுக்க மாட்டுறாங்க. இப்போது இந்தியாவில் வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி லேண்ட் ஆயிட்டீங்க, இது ஒரு பெரிய எம்பாரஸ்மெண்ட் தான் உங்களுக்கு. இந்தியன் அசிஸ்டன்ஸை கேட்டு என்ன தேவையோ அதை பண்ணிட்டு உங்களோட விமானத்தை எடுத்துகிட்டு போகிற வேலையை தானே பார்க்கணும். இந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு சுப்பீரியர்ன்ற மாதிரி எல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம், விமானத்தில் நீங்கள் கை வைக்காதீங்க அப்படின்ற மாதிரியாக இந்த விமானப்படையில் அவங்க ரியாக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் இந்திய விமானப்படை ஒரு ட்வீட் போட்டாங்க, இந்த விமானம் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி திருவனந்தபுரத்தில் லேண்ட் ஆன அன்னைக்கு இந்திய விமானப்படையோட ரெடார்ஸ் மற்றும் ஏர் ஐடென்டிஃபிகேஷன் ஜோனுக்குள்ளே வந்தப்ப இந்த ஏர்கிராஃப்டை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். பண்ணதுக்கப்புறமா நாங்கள் கிளியரன்ஸ் கொடுத்ததுனால தான் இந்த விமானம் லேண்ட் ஆயிருக்கு அப்படின்றத இந்திய விமானப்படை சொல்லிட்டாங்க.
ஸோ இது ஒரு பெரிய எம்பாரஸ்மெண்ட்டாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா F-35ன்ற ஸ்டெல்த் போர் விமானம் இல்லையா, இந்த ஸ்டெல்த் போர் விமானத்தை எப்படி இந்தியா டிடெக்ட் பண்ணுச்சு, இது ஒரு பெரிய அசிங்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த விமானம் லேண்ட் ஆகிறப்ப நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்க முடியும், இதில் எக்ஸ்டர்னல் வெப்பன்ஸ் பேலோடு இருந்தது. இந்த விமானம் ஸ்டெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா எல்லா ஆயுதத்தையும் இன்டர்னலாக எடுத்துகிட்டு போகணும், எக்ஸ்டர்னலாக எதுவுமே மவுண்ட் பண்ணியிருக்கக்கூடாது. பட் இந்த விமானம் லேண்ட் ஆனப்போ இதில் ஒரு ஏர்டிஆர் ஏவுகணை எக்ஸ்டர்னலாக மவுண்ட் ஆயிருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது ஒரு ஸ்டெல்த்தியான கான்ஃபிகரேஷனில் இல்லை, அதனால் மேபி இந்தியன் ஐடென்டிஃபிகேஷன் ஜோனுக்குள்ளே வந்தப்போ நம்மளோட ரேடாரில் தட்டுப்பட்டிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இதற்கு பின்னாடி ஒரு தியரி இருக்குது. பல வருடங்களாக இந்தியன் ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு லோ பேண்ட் வித் ரேடாரை உருவாக்க முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. மேபி அதை பயன்படுத்தி கூட அதை டிடெக்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் எது உண்மை அப்படின்றது நமக்கு தெரியாது. இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Royal Navy, Royal Air Force and Royal Army ஒரு காலத்தில் ரொம்ப ஃபியர்டு ஃபைட்டிங் ஃபோர்ஸாக இருந்தாங்க. அமெரிக்கன்ஸ் அளவுக்கு அவங்களால குவான்டிட்டியை காட்ட முடியல அப்படின்னாலும் அவங்கக்கிட்ட குவாலிட்டி இருந்துச்சு. பட் இன்னைக்கு தேதிக்கு பிரிட்டன் கிட்ட அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு நேவியோ ஏர்ஃபோர்ஸோ இல்லை ஒரு ஆர்மியோ இல்லை அப்படின்றது இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ்லேருந்து நமக்கு தெரியுது. இந்த ஒரு இன்சிடெண்ட்டை மட்டுமே வச்சுக்கிட்டு நான் சொல்லலை, ஏன்னா வீடியோ ஆரம்பத்திலே நான் சொன்னேன் ட்ரைடன்ட்டோட மிசைல் ஃபெயிலியர். இந்த இரண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸையும் லாங் ரேஞ்ச் லாங் டைம் ஆப்ரேஷனுக்காண்டி தான் அவங்க உருவாக்கியிருக்காங்க. 75,000 டன் டிஸ்பிளேஸ்மெண்ட்டு. ஸோ இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை அவங்களோட கடற்பகுதிக்கு பக்கத்தில் வச்சுலாம் ஆப்ரேட் பண்ணக்கூடாது, ரொம்ப தூரம் தள்ளி கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகிறப்பெல்லாம் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் ரிப்பேர் ஆகிருக்கு. இப்போ மூணாவது அவங்களோட F-35 விமானம் எமர்ஜென்சி லேண்டிங்கை பண்ணியிருக்கு. எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணதெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. இதெல்லாம் நான் வழக்கமாக நடக்கிற விஷயம்தான். ஒரு ஏர்கிராஃப்ட்னு இருந்தால் லட்சக்கணக்கான பாகங்கள் இருக்குது, அதில் ஏதாவது ரிப்பேர் ஆகுறதுன்றது கேஷுவல். ஆனால் அந்த விமானத்தை இத்தனை நாளாக இன்னொரு கண்ட்ரியோட ரன்வேல நிப்பாட்டி வைக்கிறது அப்படின்றது ப்ரொஃபஷனல் நேவி பண்ணுறதே கிடையாது. இதே இது யூஎஸ் ஏர்ஃபோர்ஸாக இருந்துச்சு அப்படின்னா கொண்டு வந்த ரெண்டாவது நாள்லேயே அதை அக்கக்கா பிரித்து மிலிட்ரி டிரான்ஸ்போர்ட் பிளேனில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. இல்லை அப்படின்னா இந்தியா கொண்டு போகிறதுக்கு பதிலாக நீ கடலில் போடு இஜெக்ட் ஆகிட்டு அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. பட் ராயல் நேவி இவ்வளவு தூரம் இதை இழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு தெளிவான ஒரு எம்பாரஸ்மெண்ட் தான். இப்போ ராயல் நேவியோட சப்போர்ட்டர்ஸ், வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட சப்போர்ட்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா திட்டாதீங்க, முதல்ல யோசிச்சு பாருங்க. இத்தனை நாளாக F-35 நிற்கிறது தான் இங்கே இருக்கிற பிரச்சனை. அந்த F-35 emergency landing பண்ணது பிரச்சனை இல்லை. ஸோ நல்லா யோசித்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரி நிறைய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.